ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இன்றைக்கி நம்ம லைஃப்பில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அது ஏன் அவசியம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் தெளிவாக. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி தோட்டத்தில் போயிட்டு பறிச்சுட்டு வந்த பூக்கள் தான் இது. செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூ வந்து எதுக்காக பறிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னா, இந்த பேன் பிள்ளைங்க தலையில் பேன் வந்துடும். ஸோ அந்த மாதிரி பேன் இருந்துச்சு அப்படின்னா இந்த செம்பருத்தி பூவை நல்லா பிச்சு அதை வந்து ஒரு துண்டில், ஏதாவது வெள்ளை துண்டு அந்த மாதிரி எதையாவது வந்து கட்டி தலையில் கட்டி தூங்கி எந்திரிச்சோன்னா அந்த செம்பருத்தி பூவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாசனை இருக்குது. அந்த வாசனையால் பேன் எல்லாம் வந்து திரும்ப வராது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி தான் அந்த செம்பருத்தி பூலாம் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூத்த டிசம்பர் பூ இதுதான். சரி, இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்களை சொல்ல போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அப்படி என்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதாவது நம்ம லைஃப்பில் எல்லாருக்குமே ஒரு தாட் இருக்கும். அதாவது என்னோடய லைஃப் வந்து ரொம்ப கஷ்டங்கள் இல்லாமல் ஈஸியாக வந்து போகணும், சிம்பிளாக போகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி நினைக்கிறது வந்து சரியா? சரி, ஒருவேளை நம்ம அந்த மாதிரி நினச்சனாலும் நம்ம லைஃப் அப்படி இருக்குமா? நிச்சயமாக அந்த மாதிரி இருக்க போகிறதில்ல. லைஃப் அப்படிங்கிறது எப்போவுமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைந்ததாக தான் இருக்கும். அப்போது லைஃப்பில் வந்து நல்லதும் நமக்கு நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஸோ ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நம்ம எப்போவுமே வந்து என்ன நினைக்கணுன்னா, லைஃப் எனக்கு சிம்பிளாக இருக்கணும், ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறத விட லைஃப்பில் எனக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்தை எல்லாம் தாங்கிக்கிட்டு அந்த கஷ்டத்துக்கான தீர்வை வந்து கண்டுபிடிக்கிற அளவுக்கு எனக்கு வந்து தைரியத்தை கொடுக்கணும், தன்னம்பிக்கையை கொடுக்கணும், அப்படி தான் வந்து நம்ம நினைக்கணும். ஏன்னா யாரோட லைஃப்லேயுமே வந்து கஷ்டம் இல்லாமல் இருக்காது. அது அவங்க எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஏழையாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து லைஃப்பில் கஷ்டன்றது இருக்க தான் செய்யும். அப்போ அந்த கஷ்டம் எல்லாம் வந்து எப்படி நம்ம அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வர்றது அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கை தான் நமக்கு தேவை. அந்த பிரச்சனைகள் இல்லாமல் லைஃபே இல்லை. பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய கடமை வந்து நமக்கு இருக்குது. அப்போ அதுக்கான தைரியம் நமக்கு. லைஃப்பில் மட்டும் கஷ்டமாக இருக்கே, இவங்க வந்து சந்தோஷமாக இருக்காங்களே, அவங்க நல்ல பணக்காரங்களாக இருக்காங்க, நான் வந்து என்னால் வந்து சம்பாதிக்கிறது அப்படியே செலவாயிடுது, சாப்பிட்றது கூட என்னால் சம்பாதிக்க முடியல அப்படின்னு சொல்லி நம்ம துவண்டு போயிடக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச எஃபர்ட்டை நம்ம கொடுக்கறதுக்கு ஓடிட்டே தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. என்றைக்காவது ஒரு நாள் நமக்கும் வந்து ரெஸ்ட்டு கிடைக்கும், நம்ம நினச்ச மாதிரி நம்ம லைஃப் வந்து மாறும். ஸோ எல்லாமே நம்பிக்கை தாங்க. இந்த நம்பிக்கை வச்சு ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்குன்னு ஒரு ஜாப், நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதுக்கான எஃபர்ட்டை கண்டிப்பாக நம்ம போடணும். எஃபர்ட் போடாமலே என் லைஃப் வந்து இப்படி தான் இருக்குது, அது வந்து மாறவே இல்லை, அப்பத்துலேருந்து இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்மளால் முடிஞ்ச முயற்சியை நம்ம எடுக்கணும். அந்த முயற்சிக்கு ஏற்ற பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ரெண்டாவது விஷயம், நம்ம வந்து சில பேரை வந்து நம்பி அவங்க கூட வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணிக்குவோம். அதை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்பில் சில சீக்ரெட்ஸ் எல்லாம் இருக்கும், சில யுக்திகள் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்டுங்கிறதாலேயோ, பெஸ்ட் ஃப்ரெண்டுங்கிறதாலேயோ, ட்ரூ ஃப்ரெண்ட் அப்படிங்கிறதாலேயோ அப்படியெல்லாம் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்க வேணாம் ரிலேஷன்ஸ் யார்கிட்டேயும். ஸோ சில விஷயங்கள் வந்து உங்களுடைய ஸ்ட்ரென்த்தோ வீக்னஸோ அது உங்களுக்குள்ளேயே இருக்கிறது தான் நல்லது. அதனால் எல்லா விஷயங்களையும் எல்லார்கிட்டேயும் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதே போல் நீங்கள் டைம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறீங்க, ஐடியாஸ் வந்து கேட்குறீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களா அப்படின்னு பாருங்கள். அப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்ற பட்சத்தில் நீங்கள் அவங்கக்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணி சொல்கிறீங்கன்னா அது வந்து டோட்டலி வேஸ்ட்டு தான். ஸோ அதனால் உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஸோ யார்கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக வந்து பழகிக்கோங்க. இல்லைன்னா நம்மளையே வந்து ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான உலகம்தான் இது. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பழக வேண்டியது உங்களுடைய கடமை. அண்ட் மூணாவது விஷயம், சில பேர்லாம் வந்து என்கிட்ட வந்து இவ்வளோ காசு இருந்தால் போதும், என்கிட்ட வந்து நான் இவ்வளோ சம்பாரிச்சா போதும், நான் வந்து மாதம் ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் இந்த மாதிரி சம்பாரிச்சனாலே எனக்கு போதும், அதுவே போதும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அந்த பணத்தை வந்து எந்த ஒரு முதலீடுமே வந்து செய்ய மாட்டாங்க. ஸோ எப்போவுமே வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த சேவிங்ஸ் வந்து சும்மா ஒரு உண்டியலில் போட்டு வைக்கிறதோ இல்லை வந்து ஏதோ ஒரு பெட்டியில் போட்டு வைக்கிறதோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறணும் அப்படின்னா அது முதலீடு பண்ணணும் நம்ம. So saving should be in பேங்க்ஸோ F D போட்டு வைக்கலாம், அந்த மாதிரி தான் வந்து இருக்கணுமே தவிர நம்ம வந்து அப்படியே வந்து பெட்டியில் போட்டு பூட்டி வச்சோன்னா அந்த பணத்தோட மதிப்பு ஏறவே ஏறாது, சரிங்களா? ஸோ இறங்கிட்டு தான் போவோம் என்ன சொல்லணும்னா. ஸோ அப்போல்லாம் வந்து பத்து ரூபா வச்சுருந்தாலே பெரிய காசு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நினச்சாங்க நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம். ஆனால் இப்போ வந்து அந்த பத்து ரூபான்றது எவ்வளோ கம்மி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ எப்போவுமே வந்து நம்ம ஒரு ஏர்னிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நம்ம ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே சேவிங்ஸும் இருக்கணும், அதே போல் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டும் கண்டிப்பாக இருக்கணும். அதை வந்து உங்களுடைய பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக டீச் பண்ணி கொடுங்க. நீங்கள் டீச் பண்ணுறது அவங்களுக்கு புரிகிற மாதிரி டீச் பண்ணணும். ஸோ ஒருத்தவங்க டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்லேயோ டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ்லேயோ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லேயோ எப்போ வந்து அவங்க வேலைக்கு போகிறாங்களோ அப்போத்துலேருந்தே வந்து சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் பண்ண கற்றுக்கணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நிறைய பேர் வந்து தெரியல, ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. அதனால் நான் இதை வந்து உங்களுக்கு சொன்னேன். அண்ட் நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு விஷயம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் லைஃப் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். யாருக்குமே வந்து இவங்க லைஃப் இப்படி தான் இருக்கும், அவங்க லைஃப் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. சில காலம் வந்து நல்லா போயிட்டுருக்கும், சில காலம் வந்து கொஞ்சம் கஷ்ட காலத்தில் வந்து போயிட்டுருக்கும். ஸோ இன்பமோ துன்பமோ ரெண்டுமே சேர்ந்தது தான் வாழ்க்கை. அது வந்து எல்லா மனுஷனுக்குமே பொருந்தும். அவன் ஆண் பெண் எல்லா மனுஷனுக்குமே வந்து பொருந்துகிற ஒரு விஷயம். ஸோ அந்த லைஃப்பில் ப்ராப்ளம் வரப்போ எப்படி நம்ம அந்த ப்ராப்ளமை சார்ட் அவுட் பண்ணுறது, அந்த நேரத்தில் நம்ம யோசிக்கணும். நம்மளால் முடியலையா, நம்மளுக்கு நம்பிக்கையானவங்க இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஐடியா கேட்கலாம். இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளமில் நான் இருக்கேன், என்னுடைய ப்ராப்ளமை எப்படி வந்து நான் சரி செஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஐடியாஸ் மட்டும்தான் நீங்கள் கேட்கலாமே தவிர அந்த டெசிஷன் எடுக்கிற அந்த உரிமை வந்து வேறு யார்கிட்டேயும் இல்லை, உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. So the decision is yours. அது நீங்கள் எப்போவுமே வந்து மறக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஸோ மாற்றம் எல்லார் லைஃப்லேயுமே உண்டு. அந்த மாற்றம் வந்து அழிவுக்கானதா வளர்ச்சிக்கானதா அப்படிங்கிறது தான் நம்ம செய்ய வேண்டியது. ஸோ மாற்றங்களை வந்து வளர்ச்சிக்கான மாற்றங்களாக மாற்றுறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லியும் வந்து எங்கள் தோட்டத்தில் பூ பூக்குது. ஏன்னா காலையில் போயிட்டு பூ பறிச்சிடணும் அப்படின்னு நினைப்பேன். பட் காலையில் எனக்கு போயிட்டு பூ பறிச்சுட்டு வர்றதுக்கு டைமே இருக்காது. எப்போவுமே வந்து பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் போய் பறிச்சுட்டு வருவேன். இன்றைக்கி கூட கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. ஸோ பூவை பறிச்சுட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு போயிட்டு அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வந்து தான் இப்போது என்னால் பூ கட்ட முடியுது. எத்தனை பேர் வீட்டில் வந்து இப்போது டிசம்பர் பூ பூக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. டிசம்பர் மாதம்னா நிறைய டிசம்பர் பூ பூக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் வந்து இது வரைக்கும் எங்கேயுமே வந்து பார்க்கல டிசம்பர் பூ பூத்த மாதிரி. ஆனால் எங்கள் கார்டனில் மட்டும் பூக்குது. எங்கள் ஊரில் நான் பார்க்கல அப்படின்னு சொல்கிறேன். நான் எங்கேயும் அந்தளவுக்கு வெளியே போகிறதில்ல அப்படிங்கிறதால வெளியிலையும் டிசம்பர் பூ வச்சுட்டு வர மாதிரி நான் யாரையுமே பார்க்கல. ஸோ என்கிட்டயே ஒரு சில பேர் கேட்டாங்க, டிசம்பர் பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு சொல்லி. ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னேன். ஏன் இது நவம்பர் எண்டுலேருந்தே வந்து பூத்துட்ருக்கு. ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, ஒரு அரை முழம் பூக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு ரெண்டாக வச்சு நான் கட்டுவேன். அரை முழம். ரெண்டு பாப்பா இருக்காங்க. ஸோ ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து வச்சுக்குவாங்க. அப்புறம் நானும் கொஞ்சம் வச்சுக்குவேன். அதுலேயே வந்து இந்த கலரு, இந்த பிங்க் கலர் வந்து நல்லா பூக்குது. இந்த வரி டிசம்பர் இருக்குது இல்லைங்களா, ஸோ இந்த ஒய்லட்டும் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி இது வந்து ஒரு பூ இல்லை ரெண்டு பூ அந்த மாதிரி தான் வந்து பூக்குது. செடியெல்லாம் வச்சு பூவெல்லாம் பூக்குது அப்படின்னா அதை பார்க்கவே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுவும் நம்மளுடைய ஓன் முயற்சி, அது நம்மளே வந்து நட்டு தண்ணி ஊற்றி இப்போ பூ பூக்குது அப்படிங்கிறப்ப சம் கைண்ட் ஆஃப் ஹாப்பினஸ். அதை வந்து வேர்ட்ஸில் டிஸ்கிரைப் பண்ண முடியாது, அந்த மாதிரியான ஒரு ஹாப்பினஸ் தான். ஸோ உங்கள் வீட்டில் யா யாருக்கு யாருடைய வீட்லேயாவது யாருடைய கார்டன்லேயாவது இந்த இந்த கலர் டிசம்பர் பூ வந்து பூக்குதா, நிறைய பூக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். மறக்காமல் வந்து லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
அண்ட் இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான டே, டிசம்பர் ஃபிஃப்டீன் இல்லைங்களா? எவ்ரி மந்த் ஃபிஃப்டீன் அப்போ நமக்கு என்ன வரும்? கலைஞர் மகளிர் உரிமை தொகை வரும். ஸோ இன்றைக்கான மகளிர் உரிமை தொகை வந்து நிறைய பேருக்கு ரிசீவ் ஆகிருக்கு. உங்களுக்கும் ரிசீவ் ஆகிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக அப்ளை பண்ண நிறைய பேருடைய அப்ளிகேஷனும் வந்து இப்போ அப்ரூவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சில பேர் இது ரிஜெக்ட் ஆகிருக்கும். சப்போஸ் உங்களது வந்து அப்ரூவல் ஆகியிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கும் வந்து இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் க்ரெடிட் ஆகிருக்கும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில். ஸோ எந்த பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் கொடுத்துருந்தீங்களோ அந்த பேங்க்குக்கு போயிட்டு அக்கௌண்ட்டை வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுடைய மொபைலில் இல்லை இமெயிலில் வந்து மெசேஜ் வந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பூ கட்டியாச்சு. சொன்ன மாதிரி ஒரு அரை முழம் பூத்துருக்கு. அரை முழம் கூட இல்லை, அதுக்கே கொஞ்சம் கம்மி தான். நம்ம பூத்த பூ கட்டியாச்சு டிசம்பர். அடுத்து வந்து இந்த காக்கட்டான் ஒரு சின்ன செடி தான் இருக்குது, அதில் வந்து பூக்கிற பூ தான் இது. இது மட்டும் மல்லி. இது வந்து கலரு. இந்த செம்பருத்தி பூ வச்சு சீக்காலாம் வந்து அரைக்கலான்னு சொல்கிறாங்க, பூ இலையெல்லாம் வச்சு. யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். செம்பருத்தி பூ. ஆனால் ஆக்சுவலாக இந்த பூ பார்க்குறப்ப எனக்கு என்ன ஞாபகம் வரும்னா, இந்த ஸ்கூல் படிக்கிறப்ப I think அந்த நைன்த்து டென்த்து டைம்லலாம் ஷூ ஃப்ளார் ஷூ ஃப்ளார்னு சொல்லிட்டு இந்த பூவை தான் வந்து ட்ராயிங்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து இதோடைய பார்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு வாங்க, எழுதிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வரைஞ்சி படிக்கணும், எழுதணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் வந்து <laughs> அதெல்லாம் வந்து இருக்குது.
அந்த நினைவுகள் எல்லாம் அப்படியே அழியாமல் இருக்குது. திரும்பவும் இது எந்த செடியில் பார்த்தாலும் அப்போல்லாம் வந்து ப்ராக்டிக்கலுக்கு அப்படின்னு சொல்லி பறிச்சுட்டு போயிடுவோம். ஸோ இப்போ கூட பார்க்குறப்ப அந்த தாட் வந்து நிச்சயமாக வந்து தான் போகும் மைண்டில். அதையும் வந்து இது எல்லாத்தையும் தனித்தனியாக வந்து நம்ம பிரித்து பிரித்து வைக்கணும். இதழ் தனியாக, அந்த காம்பு தனியாக, இந்த மகரந்தங்கள் எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து அது இதுதான் அப்படின்னு சொல்லி பேரெல்லாம் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு காலம், திரும்ப கிடைக்காத பொக்கிஷங்கள் அப்படின்னு சொல்லலாம். பூக்கட்ட கற்றுக்கிறதுக்கு சரியான வயசு என்னன்னு யாருக்காவது தெரியுமா? நான்லாம் எனக்கு வந்து ஒரு ஏழுலேருந்து ஏழரை வயசு இருக்கும், அப்போவே வந்து பூக்கட்ட கற்றுக்கிட்டேன். பூ கட்டுறதுலேயே வந்து நிறைய பேர் நிறைய விதமாக வந்து செய்வாங்க. நான் ஆனால் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு தான் கட்டுவேன். எத்தனை வயசில் வந்து பூ கட்ட கற்றுக்கிட்டீங்க? அதுலேயும் இப்போ எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கத் கட்டுறாங்க பூ. சில பேர் வந்து காலில் கூட கட்டுறாங்க, சில பேர் வந்து இதை மாலை மாதிரி வந்து கட்டுறாங்க. ஸோ நமக்கே வந்து தெரியாது இதை எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி சூப்பராக கட்டிகிட்ருக்காங்க. எல்லா பூவுமே சொல்கிறேன், முல்லை, மல்லி, காக்கட்டான், ரோஸு, சாமந்தி.
நான் எப்படி பூ கட்டுறேன்னு பாருங்கள். ரெண்டு பூ வச்சுட்டேன்னா இப்படி ஒரு சுற்று இப்படி மாட்டி இப்படி எடுத்துக்கணும். ரெண்டு பூ எடுத்து இப்படி ஒரு சுற்று இப்படி எடுத்துக்கணும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் பூ கட்டுறது. ஆனால் ஃபஸ்ட்டு கட்டுறப்ப எப்படி சிம்பிளாக இருந்தாலும் நமக்கு கஷ்டம் கஷ்டம்தான். இது கலருக்காக தான், கலராக இருக்குது பாருங்கள். இந்த இதெல்லாம் வந்து ஒயிட்டு. பூ கட்டுறதுக்கெலாம் பூ கட்டுறதுக்குன்னு இருக்கிற நூலில் கட்டினா தான்.
கோடி கண்களோ போதாது. அழ.